பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் தொடரும் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி 14வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதித்து வனத்துறை அறிவித்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் பெரியகுளத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் வனத்துறையினரின் முழு கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழைநீர் ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து தேனி மாவட்டம் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். மேலும் கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து காட்சியை கண்டுகளிப்பதோடு கும்பக்கரை அருவி வருகிற நீரானது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்கிற மழை நீர் இயற்கை மூலிகைகள் நிறைந்த வேர்களை தழுவி வருவதால் கும்பக்கரை அருவி குளிப்பதன் மூலம் உடல் புத்துணர்ச்சி பெறுவதாக சுற்றுலா பயணிகள் கருதுகின்றனர். இந்நிலையில் கடந்த 14 நாட்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் கருதி தேவதானப்பட்டி வனத்துறை அன்பழகன் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அருவியின் அருகில் சென்று பார்ப்பதற்கும் தடை விதித்து அறிவித்தார்.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.